அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல்லாக்கு டிவியினுடைய நேயர் பெருமக்களே, ரமலானில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைமறை குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஓதி காட்டுவார்கள் என்ற தகவலை நாம் பார்க்க முடிகிறது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களை குறித்த தகவல் இப்படி பதியப்படும். கான இதா அவ்வலு லைலத்தின் மின் ஷஹரி ரமலான் யஜ்தமிஉ இலைஹி அஸ்ஹாபஹு ஃபயுஸல்லி பிஹிம். ரமலானுடைய ஆரம்ப இரவு இருக்கு இல்லையா, அங்கே தோழர்களை எல்லாம் ஒன்று கூட்டி அவங்களுக்கெல்லாம் தொலை வைப்பாங்க. வயக்ரஉ ஃபீ குல்லி ரக்அத்தின் 20 ஆயத்தன், ஒவ்வொரு ரக்காத்திலும் 20 ஆயத்துகள் ஓதுவாங்க. வ கதாலிக்க இலா இஹ்திபல் குர்ஆன், குர்ஆனை பரிபூரணமாக முடிப்பாங்கன்னு வருது. அது மாத்திரமல்ல, இன்னொரு ரிவாயத்தில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஒரு நாளில் ஒரு குர்ஆனை முடிப்பாங்க என்ற தகவலும் வருகிறது. இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹுல்லா அவங்க ரமலானில் மாத்திரம் 60 குர்ஆன்களை முடிப்பார்கள். சுபஹானல்லாஹ், ஒரு குர்ஆனை முடிக்கிறதுக்கே எவ்வளவு பெரிய சிரமங்கள் இன்றைய மக்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க 60 ஹத்தம்கள் குர்ஆனை தொழுகை அவர்கள் ரமலான்ல முடிப்பாங்கன்னு பார்க்க முடியுது. இமாமுல்லா அலம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா ரமலான்ல பல்வேறு வகுப்புகளை பிரித்து பிரித்து நடத்துவார்கள். ஆனால் ரமலானில் அவர்கள் குர்ஆனின் பாடங்களை மாத்திரமே நடத்துவார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் குர்ஆன் ஓதுவதில் மாத்திரமே கவனம் செலுத்துவார்கள் என்ற தகவல்களை எல்லாம் பார்க்க முடிகிறது. நஃபீசத்துல் மிஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அடங்குகிற கபரில் அமர்ந்து 300 சொச்ச குர்ஆன்களை ஓதி இருக்கிறார்கள் என்ற தகவல்களை எல்லாம் பார்க்க முடிகிறது. இறைமறை குர்ஆனோடு தொடர்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு அளப்பெரும் பாக்கியங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது சாமானியமானதல்ல. அல்லாஹுவிற்காக நாம் ஓதுகிற அந்த இறைமறை குர்ஆன் மிகுந்த பாக்கியங்களை பெற்றுத்தரும். நமக்கெல்லாம் தெரியும், சூரத்துல் ஃபாத்திஹா கொடிய வியாதிகளுக்கு மருந்தாக அமைகிறதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தினுடைய அடையாளமாக முன்னின்றது. அவர்கள் ஒரு உடல்நிலை சீரில்லாத மனிதருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஓதுனா சுகம் கிடைச்சிரும். குல்ஹுவல்லாஹு அஹது, குல்லாவுது பிரப்பில் ஃபலகு, குல்லாவுது பிரப்பின் நாசு, குல்லுல்லாஹது சொல்லவே தேவையில்லை. இறைமறை குர்ஆனினுடைய அருள் நிறைந்த ஒரு பாக்கியமான ஒரு மந்திரம்.
தௌஹீத் ஏகத்துவத்தினுடைய உச்சாணியில் இருக்கிற அந்த ஒரு உச்சஸ்தான வசனம் அது, வாக்கியம் வசனங்கள் அது. ஆம், அல்லாஹுடைய அருள் நிறைந்த தௌஹீதை உணர்த்துகிற வார்த்தை அது. மூன்று ஒரு சுலுசுல் குர்ஆன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இறைமறை குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதின்னாங்க. அதனால தான் மூன்று முறைகள் அதை ஓதுவதை நாம் பார்க்க முடியும். ஃபாத்திஹா சூறாக்களை ஓதிவிட்டு குல் ஹுவல்லாஹ் மூன்று முறைகள் ஓதுவார்கள். யாருக்காவது ஒரு சிஹ்ரு போன்ற சூனியத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்கும் என்றால் குல் அவுது பிரப்பில் ஃபலக் அந்த சூரா, குல் அவுது பிரப்பின் நாஸ் இவைகளை ஓதினால் அது தீர்ந்துவிடும். குல் அவுது பிரப்பில் ஃபலக்க ஓதினாலே அது சரியாக போயிடும். யாருக்காவது வசுவாசுகள் உருவாகும் என்றால், அவங்களுக்கு அந்த வசுவாசுங்கிறது பெரு வியாதி, அந்த மாதிரி உருவாகும் என்றால் அவர்கள் குல் அவுது பிரப்பின் நாச ஓதுனாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த வசுவாசு அவர்களை விட்டும் நீங்கிவிடும் என்ற தகவலை பார்க்க முடிகிறது. சூரத்துல் வாக்கியா வறுமையே தீண்டாது அவரை பாதுகாத்துவிடும், வறுமையே தொடாமல் அவரை காப்பாற்றிவிடும். எனவேதான் அருள் நிறைந்த அறிஞர்களான பெருமக்கள் ஒவ்வொரு நாளும் மக்ரிபுக்கு பின்னால் சூரத்துல் வாக்கியாவை ஓதுகிற வளமை கொண்டிருந்தார்கள். கொடிய வறுமைகள், வறுமையை வருத்துகிற, அதாவது குஃபரை வருத்துகிற வறுமைகளிலிருந்து பாதுகாப்பு கிடைத்துவிடும். அவ்வளவு பெரிய பாக்கியம். கல்புல் குர்ஆன் சூரத்து யாசீன் காலையில் ஓதினால் மாலை வரைக்கும் ஆபத்தில்லாத அருள் நிறைந்த வாழ்வு கிடைத்துவிடும். மாலையில் ஓதினால் காலை வரைக்கும் அருள் நிறைந்த பாதுகாப்பு கிடைத்துவிடும். சூரத்துல் முல்க் ஹிய நாஜியா அல் முன்ஜியா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது ஈடேற்றத்திற்குரியது, ஈடேற்றப்படுத்தக்கூடியது. நாங்கள் கபரின் வேதனை சோதனைகளிலிருந்தும் அதன் இருள் சூழ்தலிலிருந்தும் பாதுகாத்து கபரில் நிம்மதியையும் அகமகிழ்வையும் தரக்கூடியது சூரத்துல் முல்க். தினம்தோறும் இரவில் ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள். இப்படியெல்லாம் இறைமறை குர்ஆன் நமக்கு அருள் நிறைந்த வாக்கியமாக அமைகிறது. அந்த அருள் நிறைந்த குர்ஆனை இந்த மாதத்தில் அல்லாஹ் இறக்கினானே, இறைமறையோடு காலமெல்லாம் தொடர்பாக இருக்க இந்த மாதத்தை அதன் அடித்தளங்களாக நாம் அமைத்து கொள்ள வேண்டும். என் நாக்கில் குர்ஆன் எனக்கு ஓதத் தெரியாதுன்னு இனி யாரும் சொல்லிவிடக்கூடாது. பள்ளிகள் தோறும் மதரசாக்கள் இருக்கிறது. சிறியவர்களுக்கும் முதியவர்களுக்குமான வாய்ப்புகள் எல்லாம் வளமாக இருக்கிறது. வெறுமனே காரணங்களை சொல்லி நழுவி விடாமல் அல்லாஹ் நம்மோடு பேச அவன் ஆசை கொள்ளவில்லையோ என்ற பயத்தை உள்ளே கொண்டு வந்து நான் அணுதினமும் இறைவனோடு பேசிக்கொண்டே இருப்பேன் என்ற ஆசையை உள்வாங்கி அருள்மறை குர்ஆனை நாம் நாவிலும் நடமாடவிட்டு அகத்திலும் முடிந்தவரை சுமந்து வாழ்வியலிலும் அதை நாம் வெளிப்படுத்தி ஈடேற்றம் பெறுகிற நல்லூர்களில் அல்லாஹ் இந்த ரமலானின் பரக்கத்தினால் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.